கலாச்சாரம் எல்லாத்துக்கும் அடையாளமா இருக்க மதுரையில வாழ்றோன்றதே ரொம்ப பெருமையான விஷயம். நம்ம மதுரையோட அடையாளமா இருக்கிறது வந்து நம்ம வைகை நதி. வைகை நதியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோன்றதே பெரிய விஷயமா உலக அளவுல இருக்காங்க. ஏன்னா அது நம்ம பண்பாடு கலாச்சாரத்தோட நம்மளோட மீனாட்சி அம்மன் கோயிலோட சிறப்போட அடித்தளமா வந்து அது இருக்கு வைகை நதி. அவ்வளவு பெருமையான வைகை நதிய நம்ம தாய்க்கு மேல தாய் மண்ணோட நம்ம தாய் நதியா நம்ம போற்ற வேண்டிய வைகை நதிய கேட்பாரற்று ஒரு அவலமான நிலையில இருக்கிறத பாக்குறது எப்படின்னா, நம்ம பெத்ததாய நம்ம கண்ணு முன்னாடியேவும் நம்ம கைகால் வந்து நம்ம செயலிழந்து அதை கண்ணு முன்னாடி பார்த்து துடிக்கிற நிலைமையில இன்னைக்கு நம்ம இருக்கோம். நம்ம இப்படி இருக்கோம், நம்மளால பேச மட்டும்தான் முடியுது. நான் ஒருத்தி நினைச்சா நான் என்னால எதுவுமே முடியாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம தாய் நதியாகிய வைகை நதியை மீட்டெடுக்க வந்து முயற்சி எடுக்கணும்னு சொல்லவே கூடாது. எல்லாருமே கால் எடுத்து வச்சு வெளியில வரணும். இதுல இருந்து வராங்களா எங்க மதுரை எங்க வைகை நதின்னு காட்டுறதுக்கு அடையாளம் அழிந்து கொண்டு இருக்கிற அழிந்துருச்சு. இனி நம்ம அதை மீட்டெடுக்கணும். மீட்டெடுத்தாதான் நாளைக்கு என்னோட பேரன் பேத்தி வந்து இது வைகை நதினாச்சும் காட்டுறதுக்கு இடம் இருக்கும். அதனால எல்லாரும் கைகோர்ப்போம். இதை பத்தி பேசுறதுக்கே உங்கள்கிட்ட கன்வே பண்றதுக்கே எனக்கு ரொம்ப மன கஷ்டத்தோட தான் நான் குமுறலோட கன்வே பண்றேன். யார்ட்டையும் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, வைகை நதி இப்படி அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம். ஏன்னா நம்ம எல்லாம் படிச்சு நம்ம இவர் கலாம் நினைச்சது மாதிரி வளர்ச்சி அடைந்த இந்தியாவை நோக்கி போயிட்டு இருக்கோம். அதுக்கு ஐயா வந்து பாரத பிரதமர் அவ்வளவு நம்மளுக்கு எடுகோள்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம ஜஸ்ட் நம்மளோட நேரத்தை ஜஸ்ட் செலவழிச்சோம்னா நம்ம முன்னோர் அடுத்த நம்ம ஜென்ரேஷன் வரும்போது வளர்ச்சி அடைந்த இந்தியால இருக்கும்போது நம்ம அடையாளத்தோட நிற்போம். எங்க மதுரை எங்க வைகை நதி. அதுக்கு எல்லாரும் கைகோர்ப்போம், போராடுவோம், இல்லை முயற்சி எடுப்போம், முன்னேற்றத்தை கொண்டு செல்வோம்.